வணக்கம். பவுன்சர்களை நம்பி அதிமுகவின் பொதுக்குழுவை நடத்திய எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் சென்னையை அடுத்துள்ள வானகரம் ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் அதிமுகவின் பொதுக்குழு உறுப்பினர்கள் 2023 பேர் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்கள் 1000 பேர் கலந்து கொண்டார்கள். இவர்களை விட அதிகமாக சுமார் 1000 பேருக்கு அதிகமாக பவுன்சர்களை எடப்பாடி பழனிச்சாமி களம் இறக்கியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அழைப்பிதழ் இல்லாத யாரையும் அதிமுகவினுடைய பொதுக்குழு மண்டபத்திற்குள் அனுமதிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அன்வர் ராஜா பல மணி நேரம் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதிமுகவினுடைய பொதுக்குழுவில் பிரச்சனை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதனால்தான் அதிமுகவில் அதிக அளவு பவுன்சர்களை களமிறக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. சுமார் 16 தீர்மானங்கள் அதிமுகவின் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருந்தது. முதலாவது தீர்மானமாக ஜானகி ராமச்சந்திரன் அவர்களினுடைய சொல்லண்ணா துயருக்கு ஆளாகி இருந்தார்கள். இது நடைபெறுவதற்கு முக்கிய காரணமே திமுக அரசுதான் என குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. மூன்றாவது தீர்மானமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு நிலைமை சரியில்லை, மேலும் தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் குறிப்பிட்ட நாட்கள் நடைபெற வேண்டும், அதையே குறைவாகத்தான் நடத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. நான்காவது தீர்மானமாக டங்ஸ்டன் ஆலையை மதுரையின் மேலூர் பகுதியில் அமைக்கக்கூடாது, மத்திய அரசு இந்த தீர்மானத்தை திரும்ப பெற வேண்டும், திமுக அரசு மிக தாமதமாகவும் அலட்சியமாகவும் தமிழக சட்டமன்றத்தில் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது, ஆனால் அதிமுக இதனை எதிர்க்கிறது என்று கூறியிருந்தார். ஐந்தாவது தீர்மானமாக திருக்குறளை மத்திய அரசு தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், மேலும் இந்தியா முழுமைக்கும் திருக்குறளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அடுத்ததாக மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய புதிய திட்டங்களுக்கு ஹிந்தியில் பெயரிடக்கூடாது, ஆங்கிலத்தில் தான் பெயரிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. தமிழக அரசு ஃபார்முலா 4 பந்தயம், கலைஞருக்கு பேனா நினைவு சின்னம் போன்றவற்றை உருவாக்க உள்ளது. இது தமிழக அரசிற்கு தேவையற்ற நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும், ஏற்கனவே தமிழகம் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளது என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதிமுக ஆட்சி காலத்தில் குடி மராமத்து பணிகள் செய்யப்பட்டது, ஆனால் திமுக அரசு அதனை செய்ய தவறிவிட்டது. அதனால்தான் இந்த மழைக்காலத்தில் அதிக அளவு வெள்ளம் ஆங்காங்கே தேங்கி மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது என கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் நீர்வளம் குறையாமல் இருப்பதற்காக காவிரி கோதாவரி இணைப்பு, ஆழியாறு பரம்பிக்குளம் இணைப்பு, பாண்டியாறு புன்னம் ஆறு இணைப்பு போன்றவற்றை திமுக அரசு விரைந்து செயல்படுத்த வேண்டும். இதற்கான நிதியை அதிமுக ஆட்சி காலத்திலேயே ஒதுக்கிவிட்டோம் என கூறப்பட்டுள்ளது. நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நாடகமாடி வருகிறார்கள். தேர்தல் சமயத்தில் தேவையற்ற வாக்குறுதிகளை அளித்தார்கள். தமிழக அரசால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும் என்று. ஆனால் அது தமிழக அரசால் முடியாது என்பதை மக்கள் மற்றும் மாணவர்களுக்கு உணர்த்த திமுக அரசு தவறிவிட்டது என தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. சமீபத்தில் நடைபெற்ற வாக்காளர் சேர்ப்பில் மிகப்பெரிய குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது. உதாரணத்திற்கு அதிமுகவிற்கு 2 கோடி தொண்டர்கள் உள்ளார்கள். ஆனால் 80 லட்சம் வாக்குகள் தான் பதிவாகி இருந்தது. வாக்காளர் சேர்ப்பில் மிகப்பெரிய குளறுபடிகள் நடப்பதை தேர்தல் ஆணையம் தலையிட்டு முறையாக தீர்வு காண வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு விரைந்து நடத்த வேண்டும். மத்திய அரசு அனுமதி பெறாமல் தமிழக அரசே இதை நடத்தலாம். திமுக அரசு இரட்டை வேடம் போட்டு வருகிறது என குறிப்பிடப்பட்டிருந்தது. இஸ்லாமியர்கள் பல பேர் இன்றளவும் நீண்ட நாளாக சிறை கைதிகளாக இருந்து வருகிறார்கள். அவர்களை தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. கல்வியை மத்திய பட்டியலிலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்பதை மாநில அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மீண்டும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு துதிபாடி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இவ்வாறு இயற்றப்பட்ட 16 தீர்மானங்கள் முக்கியமானதாக அதிமுகவினர் கூறினாலும் கூட எதிர்க்கட்சியினரும் மற்றவர்களும் உப்பு சப்பில்லாத தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்துள்ளது. இந்த பொதுக்குழுவே தேவையற்ற ஒன்று. இந்த பொதுக்குழுவால் எந்தவித பயனும் இல்லை. குறிப்பாக அதிமுக வலிமையற்ற ஒரு கட்சியாக இருக்கும் பொழுது பொதுக்குழு எதற்காக நடைபெற்று வருகிறது? இந்த பொதுக்குழுவில் பிரச்சனை ஏற்படும் என்று தெரிந்து எடப்பாடி பழனிச்சாமி மாவட்ட செயலாளர்கள் மூலமாக இவர்களுக்கு பண விநியோகத்தை செய்துவிட்டார். இவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு தான் பொதுக்குழுவிற்கே வந்தார்கள். அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுக்குழு உறுப்பினர்களை அந்தந்த மாவட்ட செயலாளர்களை நேரடியாக கொண்டு வந்து மண்டபத்திற்கு எதிரிலேயே இறக்கி உள்ளே அனுப்பி வைத்தார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் எதையும் பேசிவிடக்கூடாது என்பதில் அனைவருக்கும் சொல்லி அனுப்பப்பட்டிருந்தது. அவர்களும் அவ்வாறே நடந்து கொண்டார்கள். மேலும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மதிய விருந்து, சைவம் அசைவம் என அனைத்தும் அளிக்கப்பட்டிருந்தது என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த பொதுக்குழு அதிமுக தொண்டர்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு கண் துடைப்பு நாடகம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு, குடிமராமத்து பணிகள், நீர்நிலைகள் இணைப்பு, கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும் போன்றவற்றை அதிமுக ஆட்சி காலத்தில் ஏன் எடப்பாடி அரசு செய்ய தவறியது? அப்பொழுது ஏன் மத்திய அரசை கேட்கவில்லை என்றும் பலர் கேள்வி எழுப்பி உள்ளார்கள். நன்றி.